பிரியமான சகோதரனே சகோதரியே, கனி உள்ள ஜீவியம் நீங்கள் வாழ்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு ஆண்டவர் மத்தியில் அவர் கேட்க விரும்புகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டு முப்பத்தி மூன்று, மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள், மரமானது அதன் கனியினால் அறியப்படும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க நல்லவங்களா இல்லைன்னா கெட்டவங்களா அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நல்லவன் தான் பிரதர். நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை பிரதர் நான் ரொம்ப மோசமானவன், நான் கெட்டவன், நான் பாவி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன் முகத்தை பார்த்து நான் கணக்கு போடுற ஆள் கிடையாது. உங்க முகத்தை பார்த்து மனுஷன் சொல்லலாம், உங்களுடைய உடை நடை பாவனையை பார்த்து சொல்லலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் கனி உள்ள ஜீவியம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். நிறைய கிறிஸ்தவங்க கனி உள்ள ஜீவியம் வாழ்றோம்னு சொல்லி சர்ச்சுக்கு போவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் அவங்க மத்தியில அன்பு இருக்காது. அவங்க உள்ளத்துக்குள்ள ஒரு பாசம், தாழ்மை, பொறுமை எதுவுமே இருக்காது. ஆனா அவங்க கிறிஸ்தவங்க, நாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசிக்குவாங்க. ஆண்டு சொல்றாரு, அந்த மாதிரி காரியங்கள் ஒரு பைசா கூட பயன்படாதான். நீங்க கெட்ட மரம்னு ஆண்டு சொல்றார். நல்ல மரம்னா என்ன தெரியுமா? தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், பொறுமையா இருக்கிறவன் ஒரு பெரிய மகிமை பெற்றுக்கொள்வான். ஸோ இந்த கனிலாம் இன்னைக்கு இருக்காங்கிறத செக் பண்ணி பாருங்க. அதிகமாக பேசுகிறோம், மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, நிறைய பிரிவினைகள், நிறைய பொறாமைகள், போட்டிகள், வஞ்சகங்கள். கனி கொடுக்காம இருக்கோம் சகோதரியே, சகோதரா இன்னும் கனி கொடுக்கல, சிஸ்டர் இன்னும் கனி கொடுக்கல. சீக்கிரமா கனி உள்ள ஜீவியத்தை நாம் வாழ்வோம். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார்.